வணக்கம் மக்களே, வாங்க இப்போ ஒரு அழகான சைட் ஒன்று பார்க்க போகலாம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மின்னாம்பள்ளி பைபாஸ்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லையே அமைஞ்சிருக்கு. கோட்டை மாரியம்மன் பாலிடெக்னிக் அப்படியே பேக் சைடு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ஃபெசிலிட்டியும் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக வாங்கி போடுறவங்களும் வாங்கி போடலாம், இன்வெஸ்ட் சம்மந்தமாக வாங்கி போடுறவங்க வாங்கி போடலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. கம்பெனிஸ் எல்லாமே. நீங்கள் ஒரு வீடு கட்டி குடியேறினீங்கன்னா அவுட்ரு போகணும் ஜாபுக்கு அப்படிங்கிறது கூட இல்லை, அங்கேயே இருக்குது. லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஜாப் வேக்கன்சி அங்கேயே இருக்குது. அந்த ஏரியாவை சுற்றியே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு. லோ பட்ஜெட்டு, அதுதான் மெயின். மெயின் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு இடம் வெறும் நாலு லட்சத்தில் ஒரு வீட்டு மனை. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா எவ்வளவோ பெனிஃபிட்டு. வெறும் நாலு லட்சம்தான். வெறும் வெறும் நாலே லட்சத்தை உங்களுக்கு ஒரு பிளாட்டுக்கு கிரயம் பண்ணிக்கலாம். முந்துங்க, நம்ம கோட்டை மாரியம்மன் காலேஜ் பேக் சைடு தான். வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். வேறு ஏதாவது டீட்டெயில் இடத்த பார்க்கணும், இடத்த பற்றி தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவிலையும் ரன் ஆகும் நம்பரு, அதுக்கும் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. வியூஸுக்கு போகிற அளவுக்கு சப்ஸ்கிரைபர் இல்லை. கொஞ்சம் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.